ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க நீங்கள் கூட ஷேர் இருக்கேன் ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்க்ரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு இல்லைங்களா அதை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானில் ஆல் இரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நான் எப்போ வீடியோஸ் பண்ணி உங்கள் மொபைல் உடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க ஈஸியாக நம்ம சேனல் சார் எல்லாம் நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது எதுவும் பார்க்கல அப்படின்னா நீங்கள் பேசுறது செக் பண்ணி பாருங்கள் இப்போ வாங்க வீடியோக்கு போய் இது என்னென்ன பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இப்போ ஃபஸ்ட் இது ரெடி பண்ணுறக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க எடுத்துட்டு ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன் எப்பவுமே கடலை மாவு வந்து அப்படியே சேர்க்காம லைட்டா சளிச்சு சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க அதனால இந்த ஒரு கப் கடலை மாவு ஃபுல்லா சளிச்சு எடுத்துக்கலாம் இந்த மாதிரி பெரிய வடிகட்டி இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க இப்போ இது ஃபுல்லாக சளிச்சு எடுத்தாச்சு இல்லைங்களா இப்போ நம்ம ஒரு கப் அளவு கடை மாவு எடுத்துருக்கோம் அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து ஆயில் எடுத்துக்கலாங்க குக்கிங் ஆயில் எடுத்துக்கலாம் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி வாசனை உள்ள ஆயில் இல்லாமல் இந்த ரீஃபைண்ட் ஆயிலெல்லாம் இருக்கு இல்லைங்களா மாதிரி ஆயில் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேன் எடுத்துகிட்டு இது ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு ஆயில் கரெக்டாக இருக்கும் இப்போ இது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் இப்போ அதனால் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க கொஞ்சம் குளியாக இருக்கிற மாதிரி பிளேட் பார்த்து எடுத்துக்கலாம் எடுத்து அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க நெய் எதுக்கு சேர்க்க தேவையில்லை நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துருக்க இல்லைங்களா ஒரு கப் கடலை மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை தேவைப்படுங்க ஒன்றரை கப் அளவு சர்க்கரைக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும் இப்போ ஒன்றரை அளவுக்கு சர்க்கரை சேர்த்தியாச்சு முக்கால் அளவுக்கு தண்ணியும் சேர்த்தாச்சுங்க சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருலாங்க அதாவது ஒரு கம்பி பதன்னு சொல்வே இல்லைங்களா அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறத விட ஹை ஃப்ளேம் வச்சுட்டீங்க அப்படின்னா டக்குனு ரெடி பண்ணிடலாங்க இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரையட்டும் இந்த மாதிரி சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதெல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க செஞ்சுட்டு நீங்கள் வந்து நல்லா பபுள்ஸ் வரையில் இந்த மாதிரி ஒரு கம்பி பாதை செக் பண்ணி பார்த்துக்கலாங்க பாருங்கள் லைட்டாக பிஸ் பிஸ் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கம்பி பாதை வந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்குங்க அவ்வளோதான் இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் இந்த மாதிரி ஒரு கம்மி பதில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்க இல்லைங்களா அது உள்ளே சேர்த்துக்கலாம் உள்ளே சேர்க்கறக்கு முன்னாடி ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம் மாத்திக்கலாங்க மாற்றிட்டு ஒரே ஸ்டோவில் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கலாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா லைட்டாக வந்து கொஞ்சம் கெட்டியாக இல்லைங்களா அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம் இந்த மாதிரி நல்லா கலந்து விடும்போது நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது இல்லைங்களா இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் கூட நெய் சேர்க்காம செய்ய போகிறோம் அதனால் நான் எதுவுமே சேர்க்கல இப்போ இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் தூக்கி ஊற்றும்போது இந்த மாதிரி வருது இல்லைங்களா இதுதான் கரெக்டான பதம் இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டான மாதிரி ஆயிருங்க மைசூர் பாக்கு அதனால் இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு இப்போ ஸ்டவ்வாக ஆஃப் பண்ணிடலாங்க இந்த மாதிரி கரெக்டான பக்கத்தில் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஃபர்ஸ்ட்டே ஒரு ப்ளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா அதில் மாற்றிக்கலாம் பாருங்கள் இந்த மாதிரி பிளேட்டில் போது இந்த மாதிரி வரணும் இதுதான் கரெக்டான பதம் இப்போ இது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றுறதுக்கப்புறம் லைட்டாக ஒரு டைம் தட்டி விட்டுருலாங்க அப்போ ஒரே சமமாக கரெக்டாக வரும் கட் பண்ணும்போது ஆயில் வந்து அந்த பிளேட்டில் கொஞ்சம் அதிகமாக அப்ளை பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக ரெடி ஆயிருங்க இது வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா கரெக்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம கிட்ட காமிக்கிறேன் இப்போ கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க நம்ம பார்க்கலாம் இந்த மாதிரி செஞ்சு லைட்டாக ஒரு தட்டு தட்டினோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்க அவ்வளோதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த டைமில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க நம்ம கொஞ்சம் கூட இன்றைக்கி நெய் சேர்க்கலாம் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க இப்போ இந்த ஓரங்கள் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் கரெக்டான ஷேப்பில் கட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஓரங்கள் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள் சூப்பராக ரெடியாக இருக்குது இது ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் உங்களுக்கு எந்த சைஸில் பீஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சுங்க பாருங்கள் பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கூட நெய் சேர்க்காமல் செஞ்சிருக்கோம் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சாஃப்ட்டாக இருக்குங்க கண்டிப்பாக நீங்களும் இந்த டைம்ல உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் கூட ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க்யூ